கமிஷனர் அன்னைக்கு பேசின அந்த அவருடைய பாடி லாங்குவேஜை பார்க்கையில் எனக்கே கோபம் வந்து. அரசியல் கட்சிகள் இந்த விஷயத்தையெல்லாம் கேள்விக்குள்ளாக்குனா தான் முழு விஷயமும் வெளியே வரும். இல்லைன்னா காவல்துறையை மூடி மறைச்சிட்டு போயிடும். கிடைச்சதா திமுகவை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நினச்சி நீங்கள் கொந்தளிக்கக்கூடாது. மறைவிடங்கள் எல்லாவற்றிலும் போலீஸையும் சுவரையும் உங்களால் உருவாக்க முடியுமா?
சிசிடிவி எப்படி எல்லா இடங்களையும் சிசிடிவி ஒர்க் ஆகாமல் இருக்குது. இந்த குற்றச்செயல் ஈடுபடுற இடத்துலாம்
சரி, எல்லா இடங்களையும் சிசிடிவி வச்சு மட்டுமே சட்டம் ஒழுங்கை பாதுகாத்துருவீங்களா? சிசிடிவி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? நீங்களா ஒரு விஷயத்தை நீங்கள் கற்பனையில் நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு பின்னாலேயே நானும் ஓடி வரணுமா? என்ன கோரிக்கைங்கிறது இல்லாமல் நீங்கள் ஏன் நீங்கள் போராடலைன்னா இப்போ என்ன விஷயத்துக்காக நீங்கள் போராடணும்னு சொல்லுங்கள்.
இல்லை. ஒரு ஐஐடியில் இந்த மாதிரி நடந்திருந்தா, ஒரு மத்திய அரசு கட்டுப்பாட்டுடைய கல்லூரிகள் நடந்திருந்தா, இந்நேரம் இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க?
எப்படி வெளியே வந்திருக்கும்? போலீஸு சரியாக இல்லை, வெளியே கொடுத்துட்டாங்கன்னு. இப்போ என்ஐசி வெளியே விட்டது தப்புன்னு யாராவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா? இப்படி ஏன்டா வச்சுருக்காங்கன்னு கேட்டாங்களா? சரி, அப்படி இருந்தால் ஜூலைலேருந்து இதுவரை இந்த ரேப்புலையோ அல்லது வந்து போக்சோலையோ இதுவரை கேஸே பிஎன்எஸ்எஸ் அடிப்படையில் அப்லோட் ஆகவே இல்லையா?
அது திட்டமிட்டு சதின்னு சொல்றீங்களா?
அதெல்லாம் நீங்கள் உடனடியாக இன்னைக்கு கவர்னரை போய் பார்க்க வேண்டிய அவசியம் தான். கவர்னர் நினச்சி என்ன பண்ணிடுவார் அவர்? கவர்னர் தான் அதுக்கு வேந்தர். அவர் நியமித்த ஆள் தான் இங்கே ரெஜிஸ்டராகவும் இருக்கார், வேந்தராகவும் இருக்காருன்னு சொல்கிறாங்க. இப்போ யார் இதுக்கு ப்ராப்ளம்? நான் தான் வேந்தர், எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குன்னு சொன்னார்ல, அவர் எத்தனை நாள் கழிச்சு போனார் இங்கே?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து கனகராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த மாணவி விவகாரம் தொடர்ந்து பேசப்படுகிறது. எதிர்கட்சிகளும் பல இடங்களில் போராட்டங்கள் பண்ணுறாங்க. சில நோட்டீஸ் விநியோகம் பண்ணதுக்கு சில கட்சியினரை கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி மறுபடியும் ப்ரிவென்ட் அரெஸ்ட்டில் விட்டாங்க. நேற்று இன்னொரு கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ண போயிருக்கிறாங்க, தடை வச்சிருக்கிறாங்க. வழக்கமாக இந்த மாதிரியான மக்கள் பிரச்சனைகளுக்கு எப்போதும் போராட்டத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த விஷயத்தில் அமைதி காக்கிறாங்களா, இன்னும் போராட்டங்கள் எதுவும் செய்யலையே அப்படிங்கிற விமர்சனம் வருது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த விமர்சனம் பண்ணுறவங்க எதுவும் செய்தி பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக முத முத இந்த விஷயம் எப்படி வெளியே வருது? முதல் நாள், அதாவது 24ஆம் அந்த முத முத அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுங்கிறது வந்து எஸ்எஃப்ஐயும் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தான் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து மீடியா யாராவது இப்போ நீங்கள் உங்கள் விரும்புகிற கட்சிகளை கவர் பண்ணுறீங்கன்னா இது நடத்தவே இல்லைன்னு அர்த்தமா? சரி, முத நாள் நடத்துகிறோம். என்ன கோரிக்கை? பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்து, தப்பு செஞ்சவங்களை கைது செய் என்பதுதான் பிரச்சனை. தப்பு செய்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்ச்சியாக நடக்கும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் சொல்கிறதுக்கு அதில் என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ ஒருத்தர் தப்பு செஞ்சிட்டாரு, அவரை கைது பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதன் மீது தொடர் இயக்கத்துக்கு போவீங்க.
ம்.
இப்போ இயக்கம் என்பது எதுக்காக?
ம்.
அந்த கேள்விக்கு யாரும் பதில் சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் நோட்டீஸ் விநியோகம் பண்ணுறதோ இந்த மாதிரியான விஷயங்களோ ஒரு தவறு கிடையாது. எனவே அரசாங்கம் அந்த மாதிரியான விஷயங்களை கர்டைல் பண்ணக்கூடாது. சரி, இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, தவறுகளை தடுக்கணும், தப்பு செஞ்சவங்களை கைது பண்ணணும், உரிய விசாரணை நடத்தணும் என்று நினைக்கிறோம். இதை தாண்டியும் கூட சிலருக்கு கோரிக்கை இருக்கலாம். எதிர்கட்சிகள் எப்போதுமே தங்களுடைய கோரிக்கைகளை சொல்கிறதுங்கிறது ஜனநாயகத்துக்கு ரொம்ப அவசியமானது. எனவே இந்த போராட்டங்களை தடுப்பது என்பது சரியல்ல என்று தான் நான் நினைக்கிறேன்.
ம். இல்லை, வழக்கமாக இதே ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் இல்லாமல் ஒரு ஐஐடியில் இந்த மாதிரி நடந்திருந்தா, ஒரு மத்திய அரசு கட்டுப்பாட்டுடைய கல்லூரிகள் நடந்திருந்தா, இந்நேரம் இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க? ஒரு இது கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தை அண்ணா பல்கலைக்கழகங்கிறதுனால அமைதி காக்குறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அப்படி சொல்கிறதே இப்படி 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 சொல்கிறவங்க, நான் கேட்குறேன், வேலை நேரத்துக்காக எடப்பாடி பழனிசாமி வேலை நேரம் அதிகரிக்கும் போது ஏதாவது சொன்னாரா? தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி இஷ்யூவில் டிஜிபி ஆஃபீஸ் முற்றுகையை வேறு ஏதாவது கட்சி பண்ணுச்சா? இல்லை, நான் என்ன எனக்கு புரியலை. இது அண்ணா வேற ஒரு இடத்துல நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருப்பாங்க, அதில் போராட்டங்கள் நடக்கும்.
ம்.
ஸோ நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறது நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
என்ன கோரிக்கை வைக்கலாம் நீங்களே சொல்லுங்களேன்.
இல்லை, அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற விவகாரம் தான் முக்கியமாக அவங்க கையில் எடுக்கிறாங்க. கமிஷனர் ஒன்று சொல்கிறாரு, அதுக்கப்புறம் வேற ஒன்று திருப்பி சொல்கிறாங்க. நீதிமன்றமே நேரடியாக அந்த விஷயங்களை கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா இது வந்து ஒரு எதிர்கட்சிகளும் இதை தொடர்ந்து கேட்குறாங்க தானே.
இல்லை, யார் அந்த சாருங்கிறது இப்போ யாராவது பக்கத்துல இருந்து கேட்டாங்களா? இல்லை இல்லை. அப்போ அது விசாரணையில் தானே வெளியே வரும். ஸோ விசாரணையில் நீங்கள் ஒழுங்காக நடத்தலைன்னா நீங்கள் கேட்குறதுங்கிறது கரெக்டு. ஆனால் நான் வந்து ஏடிஎம்கே யார் அந்த சாருன்னு கேட்குறது, இந்த யார் அந்த சாருங்கிறது இருக்குல்ல, சார்னு கேட்டாருங்கிறது அது யார் சொன்னது?
கமிஷனர் சொன்னது. கமிஷனர் சொன்னது.
கமிஷனர் சொன்னது. இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ யார் அந்த சார்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் யார் அந்த சார், யார் அந்த சார்னு இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஏதாவது எண்டு இருக்குமா?
ம்.
இப்படி பல விஷயங்கள் இப்போ பிஜேபியும் கூட இப்போ நடைபயணம் போகிறோம் அது இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் முதல்ல என்ன சொன்னாங்க?
எஃப்ஐஆரை வெளியே விட்டுட்டாங்க, எனவே அதை யார் நடவடிக்கை எடுக்கணும்னாங்க. இப்போ எஃப்ஐஆர் வெளியே போனது எப்படி போச்சு?
ம்.
எப்படி போச்சு? என்ஐசி நாங்கள் வந்து ஐபிசியிலேருந்து இந்த பிஎன்எஸ்எஸ்க்கும் மாறின பிறகு இதை பண்ணுறதுல ஒரு லேக்கிங் இருந்தது, அதனால் அது வெளியே பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கு, யாரோ டவுன்லோட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அதில் கூட எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வி இருக்குன்னா, அப்படின்னா இது ஜூலையில் மாறுச்சுன்னா ஜூலைலேருந்து இன்றைக்கி வர எந்த போக்சோ கேஸ்லேயோ அல்லது ரேப் கேஸ்லேயோ இருக்கக்கூடிய எஃப்ஐஆர் எதுவும் வெளியே வரலையா? அப்போ இது மட்டும் ஏன் வெளியே வந்தது? என்ஐசி என்னுடைய தவறுன்னு அது சொன்ன பிறகு, தவறுனா எங்கள்கிட்ட டெக்னிக்கலாக கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்ன பிறகு இப்போ அதை என்ன பண்ணுறது?
ம்.
சரி, அதுக்கு பின்னால் என்ஐசி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு யாராவது பேசியிருக்காங்களா?
ம்.
ஏடிஎம்கே சொல்லியிருக்கா? பிஜேபி சொல்லியிருக்கா? யாராவது சொல்லியிருக்காங்களா? பிறகு நீங்களா ஒரு விஷயத்தை நீங்கள் கற்பனையில் நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு பின்னாலேயே நானும் ஓடி வரணுமா?
ம்.
என்ன கோரிக்கைங்கிறது இல்லாமல் நீங்கள் ஏன் நீங்கள் போராடலைன்னா இப்போ என்ன விஷயத்துக்காக நீங்கள் போராடணும்னு சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, அப்போ anna university விவகாரத்தை தமிழக அரசினுடைய அந்த முறைகள் எல்லாம் சரியாக தான் இருக்குதா? காவல்துறையுடைய நடவடிக்கைகள்லாம் சரியாக தான் இருக்குதா?
ஓ, உங்களுடைய கேள்வி anna university விஷயத்தில் போலீஸ் எல்லாம் சரியாக இருக்கா? அது எப்போ தெரியும்?
ம்.
அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு பின்னால் தானே தெரியும். இப்போவே நான் போலீஸ் சரியில்லைன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ நீங்கள் எஃப்ஐஆர் சொன்னீங்க, எஃப்ஐஆர் அது எங்கள் ப்ராப்ளம் தானே என்ஐசி ஒத்துக்குச்சு இல்லையா?
ம்.
ஒருவேளை என்ஐசி ஒத்துக்காமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்போவும் என்ன நடக்கும்?
ம்.
என்ஐசின்னு சரி நடக்கும். ஸோ நீங்கள் எந்த தரப்பில் தவறுகள் நடந்திருக்கு என்று பார்க்காமலேயே இப்போ அன்றைக்கி போலீஸ் சொன்னாங்க, ரெண்டு வகையில் தாங்க இது வெளியே போயிருக்கோம். ஒன்று, நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்ககிட்ட கொடுத்துருக்கோம், அது கொடுக்கணும் மேண்டேட்ரி. இன்னொன்று, நாங்கள் ஆன்லைனில் ஏற்றுவோம், அதில் போயிருந்துருக்கலாம். இப்போ அதில் போயிருக்குன்னு வந்துருச்சு, அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனம் சொல்லிடுச்சு.
ம்.
நீங்கள் இன்னும் ஒரு 10 நாள் இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எப்படி தமிழ்நாடு இந்த எஃப்ஐஆர் வெளியே வந்ததுன்னு அந்த கேள்வியை கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. நாங்கள் சொன்னதில் எது தப்பு எது சரின்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ அதே போல் இப்போ பொள்ளாச்சி விஷயத்துக்கு பண்ணாங்க. இப்போ அவங்க பண்ணால் அரசியல், இவங்க பண்ணால் அவியலா, ஆமாம் அப்படின்றது மாதிரிலாம் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அரசியல் தான் செய்வோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு எதிர்கட்சிகள் பண்ணுறதை அரசியல் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வருதுல்ல.
இல்லை, எதிர்கட்சிகள் அரசியல் தாங்க பண்ணுவாங்க. கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் அதுக்கு கட்டாயம் எதிர்கட்சின்னு ஒன்று இருந்தால் அதை கேட்கணும்ல, கேட்காம எப்படி இருக்கும்? ஆனால் என்னென்னா அன்னத்திக்கலாக இப்படி இது பண்ணக்கூடாது. எதை பண்ணக்கூடாது? அண்ணாமலை சொன்ன மாதிரி இது வந்து மதமாற்றம் தான், அல்லது இது வந்து போலீஸ் தான் வெளியே விட்டாங்க, இப்படி தப்பாக சொல்லிக்கிட்டு அலையக்கூடாது. ஆக்சுவலாக என்னென்னா கரெக்டாக நடத்துங்க, உரிய குற்றவாளிகளை எல்லாம் கைது பண்ணுங்க, யாரையும் விட்டுறாதீங்க, இந்த இதெல்லாம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும் என்று சொல்கிறது கரெக்ட்.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு டிமாண்டை நீங்களாக மனசில் நினச்சிக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்கிறது. பொள்ளாச்சி விவகாரத்தில் அவங்க கேஸே எவ்வளோ நாளாச்சு பதிவு பண்ணாங்களா?
ம்.
ஆக்சுவலாக அதையும் மாதர் சங்கம் தான் எடுத்தது.
ரெண்டுத்துக்கு என்ன வேறுபாடு?
எது ஏங்க, அதை பொள்ளாச்சி விஷயம் வெளியே வந்த பிறகு எத்தனை நாள் கழித்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க, எத்தனை நாள் கழித்து அரெஸ்ட் பண்ணாங்க, இதில் என்ன நடந்திருக்கு?
பொதுவாக இந்த கேள்விகள் எல்லார்ட்டையும் மைண்ட் செட் இருக்குது. பொள்ளாச்சிக்கும். ம்.
பட் எல்லா கேஸையும் அப்படியே பேரலாக கொண்டு வர முடியும்னு சொல்ல, ஒரு கேஸில் கண்டுபிடிக்க முடியாமல் கூட போகலாம். இப்போ அமைச்சர் நேருவினுடைய தம்பி கொலை வழக்கு இன்னைக்கு வர குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை, இந்த அரசாங்கம் தான் இருக்குது. கண்டுபிடிக்க முடியாமல் ட்ரேஸ் பண்ண முடியாமல் கூட இருக்கலாம். பட் பொள்ளாச்சி வழக்கில் எவ்வளவு நாள் கழித்து எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு கேளுங்க நீங்கள்.
ம்.
அது வந்து எவ்வளவு நாள் கழித்து எஃப்ஐஆர் போட்டது. நான் அரெஸ்ட் பண்ணுறது சில பேர் மறைஞ்சிருப்பாங்க, அதில் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் இது மாதிரி சில கேள்விகளை ரொம்ப சகட்டு மேனிக்கு வைக்கிறாங்க. பிஜேபி இந்த விஷயத்தில் என்ன சொன்னாங்க, எப்படி வெளியே வந்திருக்கும், போலீஸ் சரியாக இல்லை வெளியே கொடுத்துட்டாங்கன்னு.
ம்.
இப்போ என்ஐசி வெளியே விட்டது தப்புன்னு யாராவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா?
ம்.
இப்படி ஏன்டா வச்சுருக்காங்கன்னு கேட்டாங்களா? சரி, அப்படி இருந்தால் ஜூலைலேருந்து இதுவரை இந்த ரேப்புலையோ அல்லது வந்து போக்சோலையோ இதுவரை கேஸே பிஎன்எஸ்எஸ் அடிப்படையில் அப்லோட் ஆகவே இல்லையா? அதெல்லாம் வெளியே நாங்கள் சதி இருக்கான்னு விசாரிங்கன்னு சொல்கிறோம்.
அது திட்டமிட்டு சதின்னு சொல்றீங்களா? இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குன்னு சொல்றீங்களா?
நாங்கள் சதின்னு சொல்ல, சதி ஆங்கிளையும் நீங்கள் மறந்துடாதீங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
சதிதான் அப்படி சொல்ல நான்.
ம்.
ஒருவேளை இதில் மட்டும்தான் டெக்னிக்கல் கிளிச்சு வந்தது கூட இருக்கலாம், மீதி எல்லாம் ஒழுங்காக அப்லோட் ஆகி இந்த பேர்கள்லாம் மறைஞ்சு கூட இருக்கலாம். பட் சதி ஆங்கில நீங்கள் விட்டுறாதீங்கன்னு சொல்கிறேன் நான். இவ்வளோ நாள் இருக்கிறதுனால இப்போ இது மட்டும் வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் சதி இருக்குமான்னு நீங்கள் விசாரிங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
தவிர சதி தான், எனவே திட்டமிட்டு சதி செய்தார்கள் அப்படி சொல்கிறதெல்லாம் எங்கள் பழக்கமே கிடையாதுங்க.
ம். ம்.
எனவே நீங்கள் வேற யாராவது ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டை எடுத்து வச்சுக்கிட்டு எங்கிட்ட வந்து நீங்கள் இதை ஏன் இப்படி செய்ய மாட்டேன்றீங்க, அதை ஏன் இப்படி செய்ய மாட்டேன்றீங்கன்னா, இதே ஆட்கள் வந்து பல்வீர் சிங் 41 பேர் பல்ல பிடுங்கினாங்கல்ல, யாராவது பேசுனாங்களா?
ம். ம். ம்.
இல்லை அண்ணா நகர் சிறுமி விஷயத்தில் எத்தனை பேர் பேசுனாங்க? முத முத போய் ஆர்ப்பாட்டம் பண்ணது யார்?
ம்.
முத முத தகராறு பண்ணது யார்?
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி 1000 கேள்வி கேட்கலாம். இங்கே
ஆளுநரை சந்திச்சு பாஜகவுடைய தலைவரும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் போய் கொடுக்குறாங்க. இப்போ இந்த விஷயத்தை ஆளுநரை சந்திச்சு கொடுக்கறது ஒரு அழுத்தத்தை கொடுக்குன்னு கூட அவங்க கருதலாம். இது வந்து ஒரு நாக்பூர் அஜெண்டா அப்படின்ற மாதிரிலாம் சிலர் வைக்கிறாங்க. இது சந்திச்சு ஆளுநரை கொடுக்கறதுனால இப்படி ஒரு பார்வை வைக்கணுமா?
விஜய் ஆளுநர் பதவி சம்பந்தமாக என்ன சொன்னார்?
கூடாதுன்னு சொல்றேன்.
பிறகு நீங்கள் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுப்பீங்களா?
கொடுக்கறதுனால
முதல்ல அவர்கிட்ட கொடுப்பீங்களா? நீங்கள் டிஜிபிகிட்ட கொடுங்க, ஹோம் செக்ரட்டரிட்ட கொடுங்க, கவர்மெண்ட்டுகிட்ட கொடுங்க, சீஃப் செக்ரட்டரிட்ட கொடுங்க, நடவடிக்கை எடுக்கலைன்னா போங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ அந்த பெட்டிஷனில் என்ன இருக்குது, அந்த பெட்டிஷனில் என்ன இருக்குன்னு கேட்குறேன்.
இந்த விஷயம் கொடுத்து வருது.
அவ்வளோதானே. இதை ஏன் ஆளுநர்கிட்ட கொடுக்குறீங்க?
என்ன நோக்கமாக இருக்கும்?
அதைத்தான் நானும் கேட்குறேன், நீங்கள் தான் சொல்லணும்.
ம்.
ஒரு கவர்மெண்ட் இருக்குது, கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட அந்த கவர்மெண்ட்டு செய்யாத போது நீங்கள் தலையிடுங்கன்னு ஆளுநரை போய் பார்க்கலாம். இப்போ எதுக்கு ஆளுநர்கிட்ட போறீங்க?
ம்.
நீங்கள் அண்ணா ஹசாரே போராடினா அவரோட போய் நிற்பீங்க. ஆனால் அதுக்கு பின்னால் அப்புறம் நீங்கள் மியூட் பண்ணிடுவீங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஊழலை பற்றி பேசுவீங்க. சரி, நான் இதனால தான் கேட்குறேன், நீங்கள் உடனடியாக இன்னைக்கு கவர்னரை போய் பார்க்க வேண்டிய அவசியம். கவர்னர் நினச்சி என்ன பண்ணிடுவார் அவர்?
ம்.
கவர்னர் தான் அதுக்கு வேந்தர். அவர் நியமித்த ஆள் தான் இங்கே ரெஜிஸ்டராகவும் இருக்கார், வேந்தராகவும் இருக்காருன்னு சொல்கிறாங்க. இப்போ யார் இது இங்கே ப்ராப்ளம்?
ம்.
நான் தான் வேந்தர், எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குன்னு சொன்னார்ல, அவர் எத்தனை நாள் கழிச்சு போனார் இங்கே?
ம்.
வேந்தர் எத்தனை நாள் கழிச்சு போனார்?
நாட்கள் 3 நாள் கழிச்சு.
4 நாள் கழிச்சு போனார். அவர் 4 நாள் கழிச்சு போனால் யாரும் கேட்க மாட்டீங்க. ஆனால் அவர் நியாயம் பண்ணிடுவார். அவர் என்னத்தை பண்ணிடுவார்? எதுக்காக கொடுக்குறீங்க? அதனால தான் அது அந்த அஜெண்டான்னு சொல்கிறேன்.
ம். இப்போ தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிற பார்வை பொதுவாக பலரும் வச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்குங்கிறது முன்பை காட்டிலும் இப்போ மோசமாக இருக்குதா?
இல்லை, நான் சட்டம் ஒழுங்குன்னா என்ன? இப்போ நம்ம ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துருக்கோம். நீங்கள் என்னைய கத்தியால் குத்திட்டீங்க, நான் உங்களை கத்தியால் குத்திட்டேன், ஏதோ ஒரு விஷயம், உடனே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லுவீங்களா? இல்லை, நான் என்ன தெரியாமல் கேட்குறேன்.
ம்.
நான் சட்டம் ஒழுங்கு என்பதை இவர்கள் எப்படி லா அண்ட் ஆர்டர், ஆர்டர்னா என்ன? ஏங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் பேசுகிற போது என்ன பேசணும்னா, ஒரு ப்ராடராக ஒரு பளிச்சுன்னு வெளியே தர்ற ஒரு விஷயத்தை இவங்க வந்து தலையிட்டு தடுக்காமல் விட்டுருக்காங்க, அது லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ. தனி நபர் மீதான தாக்குதலும் குற்றங்களும் வருகிற போது இந்த விஷயத்தில் என்ன தான் பண்ணியிருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்களேன், நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம்.
ம்.
இல்லை, எனக்கும் அப்படி ஒருவேளை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்லைட்டைன் ஆகிட்டேன்னா நான் அடுத்த தடவை கூட நான் பேசுவேன்.
ம்.
இந்த விஷயத்தில் என்ன தெரிஞ்சுக்கலாம்?
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் இப்போ எல்லாரும் கூட சொல்கிறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் யாரும் போகாமல் இருக்கலாம். நீ மறைவிடங்கள் எல்லாவற்றிலும் போலீஸையும் சுவரையும் உங்களால் உருவாக்க முடியுமா? சரி, இன்னொரு ஏரியா இருக்கு.
இல்லை, இந்த குறிப்பாக என்ன விஷயம்னா, இப்போ சிசிடிவி வந்து ஒரு 50 இடங்களில் அதாவது வச்சிருக்கக்கூடிய அளவு 20க்கு மேலான இடங்களில் வேலை செய்யலை அப்படின்றாங்க. இப்போ சிசிடிங்கிறது அந்த கல்லூரியுடைய கண்ட்ரோல் இருக்குங்கள. சிசிடிவி எப்படி எல்லா இடங்களையும் சிசிடிவி ஒர்க் ஆகாமல் இருக்குது.
யார் யார் யார்?
இந்த குற்றச்செயல் ஈடுபடுற இடத்துலலாம்.
சரி, எல்லா இடங்களையும் சிசிடிவி வச்சு மட்டுமே சட்டம் ஒழுங்கை பாதுகாத்துருவீங்களா? இல்லை, எனக்கு ரொம்ப ஆச்சரியம். சிசிடிவி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க?
இல்லை எல்லாரும் இப்படி பதட்டப்பட்டு பதட்டப்பட்டு பண்ண வச்சுக்கணும், உடனே அவனை சுட்டு கொன்றணும், உடனே அவனை தூக்கில் போட்டணும், மரண தண்டனை யாருக்காவது கொடுத்துட்டாங்கன்னா மரண தண்டனையை ஒழிக்கணும். என்ன அஜெண்டா அது? ஸோ ஒரு நாகரிக சமூகத்தில் நீங்கள் 2-3 விஷயங்களை பார்க்கணும். ஒன்று, இப்போ இருக்கிற சட்டம், நீங்கள் சட்டத்தையே பாலியல் வன்கொடுமை நடந்தால் தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒருத்தர் நினைக்கிறதுக்கான உரிமை அவருக்கு இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம்.
ஆனால் ஒரு தூக்கு தண்டனைன்னு ஒரு விஷயம் வரும்போது இதில் வந்து இல்லை இல்லை இதை தூக்கு தண்டனை வந்து காட்டு மிராண்டித்தனமானது, எனவே அந்த தண்டனையே ஒழிக்கணும்னு பேசுகிறதும், இந்த மாதிரியான ஒரு கிரிமினல்ஸ் வரும்போது இந்த கிரிமினல் எப்போ இருந்திருக்கான், இவன் செஞ்ச முதல் குற்றங்கள் எப்போ ஆரம்பிக்குது? 10 வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பிச்சிருச்சா?
ம். ம்.
இத்தனை குற்றம் செஞ்சவன் என் மேலே எத்தனை கேஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
தெரியாது.
தெரியாது.
ஆனால் ஒரு கட்டத்தில் என் மேலே 7 கேஸ் இருந்தது. பார்த்தா நீங்கள் 7 கேஸுன்னு சொல்லலாமான்னா மறியல் போராட்டங்கள் இதில் நடந்ததுனால இப்படி பண்ணாருன்னு ஒரு 7 கேஸ் இருக்குது. நீங்கள் அதையெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு நாள் வந்து பேச முடியாது. கொஸ்டின் என்ன? ஒன்று, பொது வெளி என்பது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை நடந்து கொண்டே இருக்கிறது பொது வெளியில். இப்போ வீடுகளுக்குள்ளே என்ன பண்ணுவீங்க? CCTV வைக்க சொல்லுவீங்களா? அந்த ஒரு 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 வீட்டு வேலைக்கு வந்த பெண்ணு கொல்லப்பட்டாங்களா, அதில் என்ன பண்ணுவீங்க?
ம்.
அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா? ஒரு பெண்ணை ரயிலுக்கு முன்னால் தள்ளி விட்டுறான், இறந்து போகிறாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா? இப்படி பேசுவீங்களா?
ம்.
என்ன சட்டம் ஒழுங்கு என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், அரசோ காவல்துறையோ அரசு நிர்வாகங்களோ தங்களுடைய செயல்பாடின்மையின் காரணமாக அங்கே மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அல்லது அவங்க ஒரு அமைதி கெட்டு போகுது, அந்த மாதிரியான விஷயங்களை தானே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லுவோம். இந்த போலீஸு திறமையற்ற போலீஸுன்னு நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு ஆட்சேபணம் கிடையாது. நீங்கள் இவர் ஆம்ஸ்ட்ராங் இறந்த உடனே இவங்களெல்லாம் என்கவுண்டரில் போட்டுடலாம், 4 என்கவுண்டரில் போட்டாங்க, என்கவுண்டர் சரியா? அவர் சொன்னார், நான் ரவுடிகளுக்கு புரிகிற பாஷையில் பேசுவேன். ரவுடி பாஷையில் பேசுறதுக்கு எதுக்கு போலீஸு? போலீஸுக்கு தண்டனை கொடுக்குற அதிகாரம் இருக்கா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த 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 சட்டத்தை ஃப்ரேம் பண்ணவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னா, ஒரு மைட்டி ஸ்டேட்டுக்கு எதிராக ஒரு தனி மனிதன் தன்னை பாதுகாத்து கொள்வதற்கான முறையில் தான் அது வடிவமைக்கப்பட்டது. வெறும் உங்களுக்கு எனக்கும் பிரச்சனை, நீங்கள் ஏதாவது பண்ணிடுவீங்கிறதுக்காக இல்லை. இப்போ நீங்கள் பீமா காரகன் 15 பேரை பிடிச்சி உள்ளே போட்டாங்க, கேட்கவே முடியல. ஆக்சுவலாக ஒரு சட்டம் இயற்றும் போது அதை கேட்கறதுக்கான UAPA சட்டங்கள் அப்படி வந்திருக்கு, NIA சட்டங்கள் அப்படி வந்திருக்கு.
ம்.
அப்போது நீங்கள் வந்து ஒரு சட்டத்தை ஃப்ரேம் பண்ணும்போது உங்களுடைய கான்ட்ரிபியூஷன், நீங்கள் அது சம்மந்தமாக சொல்கிறது இதெல்லாம் இல்லாமல் ஒரு நீஜர்க் ரியாக்ஷன் சொல்லுவாங்கள்ல, உடனே அதுக்கு ஒரு தீர்வு, ஒரு தீர்ப்பு அப்படி எழுதுறது சரியில்லைன்ற.
ம்.
நான் வந்து போலீஸினுடைய செயல்பாட்டை நிச்சயமாக, போலீஸு இன்னும் ரொம்ப அது வந்து லெத்தார்ஜிக்காக இருக்குது, போலீஸ் வந்து உடனடியாக தலையிடுறதில்லை. நான் என்ன சொல்கிறேன், இந்த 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 ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடக்கிறத கற்பண்றதுக்கு பதிலாக ஈவன் தமிழ்நாடு அரசாங்கம் அதை சொல்லணும், இப்படியெல்லாம் பண்ணாத. ஒரு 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 ஜனநாயகத்தில், ஜனநாயகம் என்பது என்ன?
ம். இல்லை, ஒரு நோட்டீஸ்க்கெலாம் போய் சரி கொடுத்துருக்காங்க, அதுக்கு அனுமதி வாங்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களா?
அதான் it is unfair. அதெல்லாம் தப்புங்க. நோட்டீஸ் கொடுக்குறதுக்கெல்லாம் யார்கிட்ட அனுமதி வாங்கணும்? அதெல்லாம் வாங்க வேண்டியதில்லை, அது தப்புன்றாங்க.
ம். ம்.
நீங்கள் நோட்டீஸ் கொடுக்குறதுக்கு நான் அனுமதி கொடுக்கணும், மக்கள்கிட்ட கேம்பெயின் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்கணும், என்ன அது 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 it's unfair, அது சரி கிடையாது.
ம்.
அதெல்லாம் தப்பு. உடனே நீங்கள் இன்னொரு பக்கத்துக்கு ஜம்ப் பண்ணக்கூடாது, அது தப்பு.
ம். ம். இல்லை, சிசிடிவி விவகாரம் திரும்ப திரும்ப கேட்குறாங்கல்ல, எந்த குற்றச்சம்பவம் நடக்குது அங்கெல்லாம் சிசிடிவி வேலை செய்ய மாட்டேங்குது, இந்த சம்பவம் கேட்டால் அங்கே இருக்க மாட்டேங்குது.
இல்லை இல்லை இல்லை, நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன்.
இதை seeman உம் தொடர்ந்து இந்த கேள்வி வச்சிட்டு இருக்கிறாரு. ம்.
சிசிடிவி என்னுடைய நோக்கம் என்ன?
ம்.
சிசிடிவியினுடைய நோக்கம் என்ன?
கண்காணிப்பு
எப்போ அது அந்த கண்காணிப்பு உங்களுக்கு எப்போ உதவும்?
குற்றச்செயல் நடந்தது.
நடந்ததுக்கு அப்புறம். இதானே.
ம்.
ஸோ ப்ராப்ளம் என்னென்னா இங்கே நடக்கலாம், இங்கே
இல்லை, அது சிசிடிவி இருக்குன்னா இது கண்காணி நம்ம மாட்டிப்போம் அப்படின்றது ஒரு அச்சம் இருந்தாலே அவங்க செய்ய மாட்டாங்கல்ல.
ஏங்க பொது வெளியில் ஜனங்கள் அத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கையில் க்ரைம் நடக்கலையா? நான் அதைத்தான் கேட்குறேன். நீங்கள் ஒரு க்ரைமை, நீங்கள் சமூகத்தை ஒரு நல்ல சமூகமாக மாற்றுவதற்கு நல்ல கல்வி கொடுக்கறது, நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறது, ஆரம்பத்திலேருந்து அதை டெவலப் பண்ணுறது என்பதற்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், குற்றச்செயல் நடந்த பிறகு இதை வச்சா கண்டுபிடிச்சிடலாம், அதை வச்சா கண்டுபிடிச்சிடலாம். எவ்வளவோ பெரிய விஷயங்களை சிசிடிவி இல்லாத காலத்தில் தானே கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
எங்கே நீங்கள் கள்ளம் பெருசாக காப்பான் பெருசான்னு ஊரை சொல்லுவாங்க. ஒரு இடத்துல சிசிடிவியை உடைச்சிட்டு கூட அவன் பண்ணிட்டு போவான். கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் வந்து இந்த கவர்மெண்ட் மேலே குறை ஃபுல்லாகவே சர்வைலன்ஸ் வச்சுருக்கலாமா?
ம்.
எல்லா இடத்துலையும் சர்வைலன்ஸ் வைக்கலாமா? பஸ்ஸில் பிக் பாக்கெட்டு எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சர்வைலன்ஸ் வைக்கிறது, பெண்கள்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறதை பார்க்குறதுக்கு சர்வைலன்ஸ் வைக்கிறது, ரோடு ஃபுல்லாக சர்வைலன்ஸ் வச்சுக்கிறது, இப்படி பண்ண முடியுமா? அது ஏன் இப்படி இந்த விஷயத்துக்குள்ளே போய் நிற்கிறீங்கன்னு நான் கேட்குறேன்.
ம்.
இந்த கவர்மெண்ட்டை கரெக்டாக கேட்க வேண்டிய சில கேள்விகள் இருக்குது. அமைச்சரும் இவரும் எதிரும் முரண்பாடாக பேசுகிறாங்களா?
முரண்பாடா சொல்கிறாங்க.
ஏங்க நீங்கள் அதை கூட பேசிட்டு வர மாட்டீங்களா? கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிட்டு வர மாட்டீங்களா? இங்கே வரும்போது யார் சொல்கிறது ரைட்டு தப்புன்னு பார்க்க மாட்டீங்களா? உண்மையிலேயே அவர் கமிஷனர் அன்னைக்கு பேசின அந்த அவருடைய பாடி லாங்குவேஜை பார்க்கையில் எனக்கே கோபம் வந்தது. ஒரு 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 பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகு
ம். விக்டிம் பிளேமிங் எங்கே நடக்குதுல்ல ஒரு.
அது நடந்திருக்கக்கூடாது.
இதெல்லாம் என்ன தெரியுமா? அதை போலீஸ் மட்டும் பண்ணல, சமூகத்தினுடைய மூளைக்குள்ளே இருக்குது. நைட்டில் ஏன் இவன் பையனோட போனா, ஏன் ஓரமாக போய் உட்காந்தா? அப்போ நீங்கள் நாடு முழுவதும் மறைவே இல்லாமல் இழுத்து வச்சுக்கணும். என்ன சொல்கிறேன்னா, ஒரு அரசியல் என்பதே கூட அரசியல் கட்சிகள் இந்த விஷயத்தையெல்லாம் கேள்விக்குள்ளாக்குனா தான் முழு விஷயமும் வெளியே வரும். இல்லைன்னா காவல்துறையை மூடி மறைச்சிட்டு போயிடும். ஆனால் கிடைச்சதா திமுகவை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நினச்சி நீங்கள் கொந்தளிக்கக்கூடாது. இப்போ இந்த பிரச்சனையில் என்னெல்லாம் தீர்வு காணலாம்? சரி, அண்ணா பல்கலைக்கழக,
இந்த பிரச்சனை அந்த நோக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த பிரச்சனையில்
அதனால தான் நான் சொல்கிறேன், எஃப்ஐஆர் வெளியே வந்தது யாருன்னே தெரியாமல் ஏன் இப்படி கொந்தளிக்கிறீங்க?
ம்
யார் அந்த சாருங்கிறது கண்டுபிடிக்கட்டுமே. இப்போ நீங்கள் டெய்லி ஹேஷ்டாக் போனால் டெய்லி ஒருத்தரை கொண்டு வர முடியுமா? முடியாது.
ம்
பட் அதை பண்ணலைன்னா, அதனால தான் நான் சொல்கிறேன், சிபிஎம் என்ன செய்யும்னா இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். 32 வருஷமாக ஜெயலலிதாவும் செங்கோட்டையனும் எஸ்பியும் கலெக்டரும் டிஜிபியும் ஒரு பக்கமாக நின்னாலும் சரி, பாதிக்கப்பட்ட அந்த கிராம மக்கள் வெறும் 500 பேர், எனக்கு கட்சியும் கிடையாது ஒன்றும் கிடையாதுனாலும் அதை தொடர்ச்சியாக 32 வருஷம் ஃபாலோ பண்ணுறேன்ல, அதில் தான் ஒரு அரசியல் கட்சி செய்யணும் விடாப்படியா. எனக்கு ஓட்டு கிடைக்கணும்னா இன்னைக்கு பேசிட்டு நான் விட்டுட்டு போயிடலாம். ஆனால் 32 வருஷம் ஆனாலும் உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரில, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேரும் என்ன பழைய கதையை பேசுகிறாங்க. இப்போ நிறையா கதை இருந்துக்கிட்டு இவங்க பழைய கதையை சரி, ஏன் எந்த கட்சியாவது காதல் மறுப்பு திருமணம் செஞ்சு வச்சவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கா?
ம்
எந்த கட்சியை ஆஃபீஸாவது அடிச்சிருக்காங்களா? எங்கள் கட்சியை ஆஃபீஸ் அடிக்கும்போது வந்து பார்த்தாங்களா? எதுக்காக இது நடக்குது? நீங்கள் ஜாதியும் இல்லை மதமும் இல்லைன்னு பேசுறது இல்லை. உங்ககிட்ட அப்படி ஜாதி மதத்தை கடந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்துட்டான்னா இந்த ஓட்டை பற்றி கவலைப்படாமல் இதை பற்றி கவலைப்படாமல் yes I stand by this, ரெண்டு பேருக்காகவும் நான் இது பண்ணுறேன், எனவே இப்படி செய்வோம் என்று நீங்கள் நிற்கணும்.
ம்
அதை விட்டுட்டு அரைட் ஜாதி மதம் கடந்து வந்துட்டாங்களா, அதில் அவன் அடிச்சிட்டானா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு ஆரம்பிக்காது. அவங்க அப்படி தான் அடிக்கிறாங்க.
ம்
சிலது வெளியே கம்ப்ளைண்ட்டாக வருது, சிலது வராது. அதை வச்சு தான் நீங்கள் கவனத்தில்.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.